எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கு.
என்னது வயிற்றுக்குள்ள கடமட கடமன்னு தண்டவாளத்துல ட்ரெயின் ஓடுற மாதிரி சத்தம் கேக்குது. வயிறு வேற கவா கவான்னு சத்தம் கேக்குது. அதை பத்தில இந்த சின்ன பொண்ணுக்கு ஏதாவது கவலை இருக்கா பாரு. சமைச்சு வையிடின்னு சொன்னேன். அப்படி உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்காலும் தெரியல. பாரு, இங்க ஒத்தி கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கேன். எதையாவது காதுல வாங்குறாரா பாரு. கண்டுக்காம எப்படி மனுஷன் கம்முன்னு உட்காந்துருக்காரு.
எல்லாம் கேக்குது கேக்குது, காது நல்லா தான் கேக்குது. நீ கத்துறது இன்னைக்கு நேத்தா புதுசா என்ன? தினம் நீ பண்றது தானே. அதை வேற நான் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கணுமா என்ன? அதனாலதான் அமைதியா உட்காந்துருக்கேன்.
ஆமா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி ஓடாத டிவியை வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பீங்க?
இந்த டிவியை நான் ரிப்பேர் பண்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு உட்காந்துதான் இருப்பேன்.
என்ன பொழப்போ, தூக்கி போட்டுட்டு புதுசு வாங்காம பழசு கட்டிக்கிட்டு ஏன் இப்படி அலைஞ்சிட்டு கிடைக்கீங்களோ தெரியல.
எட்டே உனக்கு என்ன சொல்லாம, அவன் அவன் உழைப்பில கஷ்டப்பட்டு வாங்கின பொருள் எல்லாம் அசால்ட்டா தூக்கி போட்டுருவீங்க. ஆனா அது வாங்குறதுக்கு அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு அவனுக்கு மட்டும்தான் தெரியும். நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்துல வாங்கின மொத மொத டிவி பாத்துக்க. இது வேணா உனக்கு முக்கியம் இல்லாம இருக்கலாம், ஆனா இது எனக்கு பொக்கிஷம் டி பொக்கிஷம். நல்லா தானே கடந்துச்சு, நீ தானே மலையில போட்டு ஓடாத மாதிரி பண்ண. இல்லாட்டி இது நல்லா ஓடின்னு இருக்கும். இது ஓடலைன்னா கூட நான் இந்த வீட்டுல வச்சிருப்பேன், தூக்கி போட்டுற மாட்டேன். எப்படா இந்த காயிலங்கள்ல தூக்கி போட்டு கடையை வாங்கலாம் குண்டாவை வாங்கலாம்னு காத்துக்கிட்டு கிடைக்கியோ.
ஏதாச்சும் குண்டானோ கடாயோ வாங்கினா கூட கறி மீன் எடுத்து சமைச்சு சாப்பிடலாம். இப்படி ஓடாத ஒரு டப்பா வச்சுக்கிட்டு என்னத்தை பண்ண போறீங்களோ? என்னமோ செய்க, உங்களுக்கு சொன்னா மட்டும் எனக்கு புரியவா போகுது?
அதே மாதிரி இதோட அருமெல்லாம் உனக்கு என்ன தெரியவா போகுது? உன் வேலையை பாருட்டி. இது பாட்டுக்கு ஒரு மூலையில இருந்துட்டு போக போகுது. இதுல உனக்கு என்ன வருத்தம்?
என்னமோ பண்ணிட்டு போக. சப்பா, இது என்னதான் உள்ள பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. ஏ சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே, ஏட்டி சின்ன பொண்ணே,
என்ன இந்த அத்தை எப்ப பார்த்தாலும் நைய நையன்னு நடிச்சுட்டே கிடக்காக. நல்லா மட்டும் சிக்கனை செய்யி, நாசமா போன மட்டனை செய்யின்னு. மனுஷால கொஞ்சமாவது நிம்மதியா விடுறாங்களா பாரு. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல. இப்பதானே ஊர்ல இருந்து வந்தேன், உருப்படியா கொஞ்ச நேரம் உட்கார விட்டாங்களா? வந்த உடனே வீட்டை சுத்தம் பண்ணி தொடங்கன்னு சொல்லிச்சு. அத்தனை வேலையை முடிச்சுப்புட்டு இப்பதான் ரூமுக்குள்ள வந்தேன். துணியை எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளார நைய நையன்னு கூப்பிட்டுட்டே கிடக்காங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு காதுல வாங்குறே இல்லையாட்டி?
ஆமா, உட்காந்துக்கிட்டே நம்மள எல்லா வேலையும் வாங்கிட்டு கிடக்காங்க. நானும் ஐயோ பாவனும் இத்தனை நாளா செஞ்சுட்டு கிடந்தேன். இதுக்கும் ஒரு எல்லை உண்டு இல்ல. இப்படியே போனா ரொம்ப ஓவரா தான் போயிட்டு கிடக்காங்க. ஒரு நாளாச்சு இவங்கள வேலை வாங்கணும், நாம உட்காந்துருக்கணும். இவங்கள என்ன பண்ணலாம்? இந்த வரேன்.
இப்ப எதுக்கு அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டே கிடக்க?
உங்களுக்கு என்ன செய்யாம எனக்கு வவுறு பயங்கரமா பசிக்குது. சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவ எங்கேயாவது போய் சாய வேண்டித்தானே. அதை விட்டுவிட்டு ஒரு வேலையை உருப்பட செய்யல. உள்ள உட்காந்துட்டு அப்படி என்ன செஞ்சுட்டு இருக்கானே தெரியல.
ஏன் ஆண்டவன் உனக்கு ரெண்டு கையை கொடுக்கலையா? நீ சமைச்சு சாப்பிட வேண்டித்தானே? அவ்வளவு பசியா இருந்தா நீயே சமைக்க வேண்டித்தானே?
இந்த சமையல் செய்யறது, வீட்டு வேலை செய்யறது, ரோட்டு வேலை செய்யறது, கடை வேலை செய்யறது, எல்லா வேலையும் அவ வேலை, என் வேலை கிடையாது.
ஆமா ஆமா, உன் வேலைத்தே உட்காந்து சாப்பிட வேலையாச்சே, அதுதான் நீ எப்பவும் பண்றியே.
ஆமா, நான் உட்காந்து சாப்பிட்றேன், நீங்க ஓடிக்கிட்டே சாப்பிடுறீங்களோ? நீங்களும் உட்காந்து தானே சாப்பிடுறீங்க, ரொம்ப ஓவரா பேசுறீங்க.
என்னத்த கூப்பிட்டீங்களா?
ஏட்டி காது என்ன கழுத்தியா வச்சிருக்க? இம்புட்டு நேரம் நான் கத்திட்டு கிடக்கே, இல்ல காது கேட்டும் கேட்காத மாதிரி உட்காந்துருந்தியா? கிளவி கத்தி கத்தியே சாகட்டும்னு சைலண்டா இருந்தியோ?
அப்படி எல்லாம் இல்ல அத்தை, ஊர்ல இருந்து கொண்டு வந்த துணியெல்லாம் உள்ள எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளார நீங்க தான் கூப்பிட்டுட்டே இருக்கீங்களே, பாதியில விட்டுட்டு வந்துட்டேன். சரி என்னன்னு சொல்லுங்க.
கேட்டே, உனக்கு என்ன 10 முறை சொல்லணுமா? எனக்கு பசிக்குதடி, சீக்கிரமா சமையல் பண்ணி முடியணும் உங்ககிட்ட சொன்னல. போய் நல்லா மட்டும் சிக்கனையும் பிச்சு போட்ட நாட்டுக்கோழி குழம்பையும் போய் கொண்டு வாப்போ.
பாட்டி, நானும் அப்ப இருந்து பாக்குறேன், நல்லா மட்டும் சிக்கனு நல்லா மட்டும் சிக்கனு, இதோட நீ 40 முறை சொல்லிட்ட. அது என்ன நல்லா மட்டும் சிக்கனு?
அது ஈரோடு ஸ்பெஷல் நல்லா மட்டும் சிக்கனு. நாம இங்க கோழிக்கறிய குழம்பு வச்சு திங்கிறோம்ல, அந்த மாதிரி ஈரோடுல இருக்கிறவங்களா நல்லா மட்டும் சிக்கனுன்னு ஸ்பெஷலா ஒண்ணு செஞ்சு சாப்பிடுவாங்க. அதை தான் நான் சாப்பிட போறேன்.
ஓஹோ மேடம், ஸ்பெஷலா தான் சாப்பிடுவீங்களோ?
நீங்க பேசாம அமைதியா இருங்க. செஞ்சு கொடுத்தா சாப்பிடாம வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்க போறீங்க. நல்லா வாயில போட்டு மம்ம மெல்ல தானே போறீங்க. அப்ப வாயை மூடிக்கிட்டு இருங்க. இன்னும் 10 நிமிஷத்துல சோறாக்கி நான் சொன்ன மாதிரி குழம்பு வச்சு நல்லா மட்டும் சிக்கனை நல்லா செஞ்சு கொண்டாடுறேன். புரிஞ்சுச்சா?
என்னது 10 நிமிஷத்துல செய்யணுமா? எதே அடுப்பு பத்த வைக்கிறதுக்கே 10 நிமிஷம் இல்ல 15 நிமிஷம் ஆகுது. இதுல நீங்க 10 நிமிஷத்துல எல்லாத்தையும் செஞ்சு கொண்டு வர சொல்றீங்க. இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்லையா?
அதெல்லாம் சீக்கிரமா செய்யணும்னு நினைச்சா செய்யலாம். நான் சொன்ன மாதிரி செய்யி. ஒரு நிமிஷம் இருந்து வாரேன்.
எம்மா சின்ன பொண்ணு, அவ அப்படிதாம்மா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டே கிடப்பா. சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடுவா. இப்ப வேற அவ பயங்கர பசியில கிடக்காளா, இன்னும் பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடுவா. அதெல்லாம் நீ எதுவும் நினைக்காத, உன்னால செய்ய முடிஞ்சது வரைக்கும் நீ பொறுமையா செய்யி, சரியம்மா?
ஆ சரிங்க அங்கிள். உங்களுக்கு ஏதாச்சும் காப்பி டீ ஏதாச்சும் போட்டு கொண்டு வரட்டுமா?
வேண்டாம்மா, நீயே ஏற்கனவே வேலை செஞ்சு வேலை செஞ்சு உடம்பெல்லாம் வலியில இருப்ப, டயர்ட்ல கிடப்ப. நீ எதுக்காக இதை செஞ்சுக்கிட்டு? பரவாயில்ல, வேணாம் விடு.
அங்கிள், ஒரு காப்பியோ டீயோ போடுறதுனால என் கையை ஒன்னும் குறைஞ்சிட போயிடுது இல்ல. உங்களை கண்டு நான் போட்டு வந்து கொடுக்குறேன். குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டெம்பா டிவியை ரிப்போர்ட் பண்ணுங்க.
அப்படியா மருமோளே? அப்ப சரி, ஒரே ஒரு டீ மட்டும் போட்டு கொடுமா. கொஞ்சம் ஏலக்காய் எல்லாம் தூக்கி போட்டு போட்டு கொடுமா, அப்பதான் கொஞ்சம் தலைவலியில இல்லாம இருக்கும்.
ஆ சரிங்க அங்கிள்.
இந்தாட்டி, இந்த துணியெல்லாம் துவைச்சு முடி.
எத்தே இவ்வளவு துணியை துவைக்காம கிடக்கு.
ஆமா, இங்கிருந்து ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் குளிச்சுட்டு துணியை அவுத்து போட்டீங்கல்ல, அந்த 2 நாள் சேர்த்து வச்ச துணி, அப்புறமாட்டுக்கு ஊர்ல இருந்து நான் துவைக்காம வச்சிருந்த துணி அம்புட்டு சேர்த்து ஒரு பக்கெட் துணி தேஞ்சு போச்சு. இது அத்தனையா ஊற வச்சு நல்லா பவுடர் போட்டு பூச்சு பூச்சுக்குன்னு ஊற வச்சு நல்லா குனிஞ்சு நிமிந்து அடிச்சு துவைச்சு அழகா துவைச்சு காய வச்சு மடிச்சு வச்சிடுறேன். புரிஞ்சிச்சா?
எத்தே அதான் எங்க ஊர்ல பம்பு சட்டி தண்ணி கிடந்துச்சுல்ல, அப்பவே உங்க துணியெல்லாம் நீங்க துவைக்க போட்டிருந்தா நான் துவைச்சு கொடுத்துருப்பல.
அந்த ஊர் தண்ணியில துணி துவைச்சா அழுக்கே போகாம அப்படியே கரேன்னு கிடக்கும். இந்த ஊர் தண்ணியில துணி துவைச்சாத்தியா நல்லா வெளியேன்னு கிடக்கும்.
இந்த புள்ளைய வேலை வாங்குறதுக்கு எப்படி எல்லாம் சொல்றா பாரு. ஏட்டி, தண்ணியில என்னடி இருக்கு பண்ணி? அங்கங்க ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம கஷ்டப்பட்டு கிடக்கான். ஆனா உனக்கு அங்க இருக்கிற தண்ணியில சரியாவாத, இங்க இருக்கிற தண்ணியில தான் நல்லா இருக்குமா? உன்னையெல்லாம் தண்ணி இல்லாத காட்டுக்குலாம் நீ கொண்டு போய் கண்ணை கட்டி விடணும். அப்பதே உனக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும்.
ஆஹா, போற போக்கு பார்த்தா இந்த அத்தை இன்னைக்கு பொழுதுக்கும் நம்மள வேலை வாங்கிட்டே கொடுப்பாங்க போலயே. இதுக்கு மேல நம்ம உடம்பு தாங்காதுப்பா சாமி. இதுக்கு ஒரு முடிவு இப்பயே கட்டியாகணும். அத்தை சொன்னா அத்தனை வேலையும் அவங்களே செய்ய வைக்கணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? இதுக்கு இது ஒரே வழி இதுதான் இருக்கு. இன்னைக்கு அத்தைக்கு ஒரு பெரிய சம்பவம் இருக்கு. அத்தை இன்னைக்கு நீ செத்த. ஐயோ அங்கிள் விடுங்க, இப்ப எதுக்கு அத்தையை சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, அவளுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்ல பாரு, எப்படி பேசுறா, இவெல்லாம் ஒரு மனுஷியா?
சரி விடுங்க, அத்தை தான் ஆசைப்படுதாங்கல்ல, அத்தனை வேலை என்ன செஞ்சிடுறேன்.
எம்மா மருமவள அவதான் சொல்றானே, நீ ஏமா அதுல பேசிக்கிட்டு? அதுல நீ ஒண்ணும் செய்ய வேண்டாம், நாளைக்கு பொண்ணு பொறுமையா துவைச்சுக்கலாம். இன்னைக்கு ஒண்ணு நீ எல்லா வேலையும் செய்ய வேண்டாம், கொஞ்ச நேரம் படுத்து உறங்கு போ.
ஐயோ அங்கிள், நீங்க சும்மா இருங்க. வேலைன்னு வந்துட்டா இந்த சின்ன பொண்ணு வேலைக்காரியாவே மாறிடுவா. நீங்க கவலைப்படாதீங்க, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா நீ சொல்ல சொல்ல கேட்காம.
அதான் அவளே செய்யறேன்னு சொல்லிட்டாளே, செய்யறவளுக்கே வலிக்கல, உட்காந்து வேடிக்கை பாக்குற உங்களுக்கு ஏன் வலிக்குது? இந்தாடி, நான் சொன்ன மாதிரி நல்ல பவுடர் போட்டு புசு புசுன்னு ஊற வச்சு நல்ல கம கமன்னு வாசனை வரணும் பாத்துக்க, புரிஞ்சுச்சா? இந்த புடி.
சரிங்க தை, நீங்க சொன்ன மாதிரி நல்ல வாசனை வர மாதிரி துவைச்சு வச்சிடுறேன். எம்மா
ஐயோ எம்மாடி மருமவளே, எம்மாடி மருமவளே, என்னம்மா என்னாச்சு? எந்திரமா கண்ணே,
அம்மா எப்பா இடுப்பு என்னமோ உடஞ்சு போச்சே, நடக்க முடியலையே, எந்திரிக்க முடியலையே சாமி.
என்னாச்சு? என்ன எங்க சத்தம்?
கேட்டு இறம கண்ணாடி தானே போட்டிருக்க, அப்படி இருந்தா உனக்கு கண்ணு தெரியலையா? ஒழுங்கா காலை வச்சுட்டு போயிருக்கணும். எங்கேயாச்சும் எசக்க முச்சுக்கா பாத்துட்டு போனா இப்படிதான் எட்டு தப்பா ஊந்து சாக வேண்டியதியா.
சின்ன பொண்ணு என்ன ஆச்சு?
என்னங்க என்னால எந்திரிக்க முடியலைங்க, வலிக்கு கீழே விழுந்துட்டாங்க, கை கால்லாம் வலிக்குது, தாங்க முடியலங்க.
ஐயோ ஏதாச்சும் அடிக்கடி பட்டு கை கால் எலும்பு ஏதாச்சும் முறிஞ்சிருக்க போகுது. ஏன் சின்ராசு தூக்கு சின்ன பொண்ணு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போவா.
தேவைதான் இவளுக்கு, இது நல்ல தேவைதான்.
ஐயோ அங்கிள், அதுல ஒண்ணு வேண்டாம், வலிக்கு விழுந்ததுல கை கால்லாம் வலிக்குது, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாம் சரியா போயிடும்.
சின்ன பொண்ணு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ வா ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
என்னங்க நான் தான் சொல்லுறேன்ல, எனக்கு ஒண்ணும் இல்லை விடுங்க, கொஞ்சம் உடம்பு சாஞ்சாவுல கிடக்கு, எல்லாம் சரியாயிடும், சாயங்காலத்து போல சரியாயிடும். அப்படி சரியாகலன்னா அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போலாமே.
அவதான் சாயங்காலம் சரியாயிடும்னு சொல்றாள, அப்புறம் என்ன, விடுங்க.
சரி சின்ன பொண்ணு, சாயங்காலத்துக்குள்ள சரியாகலன்னா அதுக்கப்புறம் நம்ம ஆஸ்பத்திரிக்கு போவோம். நீ அழுவாத, வா உள்ள வந்து படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு வா. அவனுக்கு கை கால்லாம் அமுக்கி விடுதே.
அது நீ தியானம் செய்யறது தானே, என்னமோ புதுசா செய்யற மாதிரியே சொல்ல வேண்டியது.
பரவாயில்லைங்க, ஆனா என்ன பண்றது, அத்தை சொன்ன வேலையில என்னால செய்ய முடியலையே. அவங்க ஆச்சை ஆச்சை கேட்டு நல்லா மட்டும் சிக்கனை வேலை என்னால செய்ய முடியல. துணி வேற இம்புட்டு துவைக்காம கிடக்கே, இப்ப என்ன செய்யறது? நாளைக்கு துவைக்கலாம்னு பார்த்தா இன்னும் 4 ட்ரெஸ் எக்ஸ்ட்ரா போயிடுமே.
ஆமாண்டி, அதை பத்தி நீ கவலைப்படாத, அந்த வேலையெல்லாம் உன் அத்தை பாத்துக்கிடுவா.
என்னது நானா?
அவ நாக்குக்கு ருசியா நல்லா மட்டும் சிக்கன் கேட்டால அதை அவ கையாலே செஞ்சு அவளே உனக்கு ஊட்டி விடுவா. அது மட்டும் இல்ல, இந்த துணி துவைக்கிறது, வீட்டு வேலை செய்யறதுன்னு எல்லா வேலையும் அவ பாத்துக்குவா. நீ போய் படுத்து உறங்கி ரெஸ்ட் எடு, போமா போ.
அப்படியா சொல்றீங்க? சரி அங்கிள். அத்தே, உள்ள என் அழுக்கு துணியா ஒரு 3 செட்டு போல கிடக்கு, அதையும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்து துவைச்சு போட்டுருக்க அத்தை.
என்ன கொழுப்பு இவளுக்கு, இவ துணியை நான் துவைக்கணுமா?
என்னங்க அப்படியே கைத்தால என்ன பூச்சிக்கிட்டு கிளம்பி உள்ள கூட்டிட்டு போய் கட்டில போட்டுருக்க, கால் அடி எடுத்து வைக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வா சின்ன பொண்ணு.
எவ்வளவு கொழுப்பு இவளுக்கு. நான் இவ்வளவு சொன்ன வேலை செய்ய சொன்னா இவ எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்லிட்டு போறா?
ஏட்டி என்ன புலம்பிட்டு கிடக்கவா? ஒரு நாள் நீ வேலை செஞ்சா ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டேன். உனக்கு கை கால் வலிச்சு இடுப்பெலும்பு வராதப்போ உனக்காக சின்ன பொண்ணு தானே எல்லாம் வேலை செஞ்சுச்சு. இப்ப அது கூட முடியாம கிடக்கு. அதனால இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் பாத்துக்க.
என்னது நானா? என்னால முடியாது.
முடியாதுன்னா போ. அப்போ நீங்க இன்னைக்கு வாய்க்கு ருசியா சாப்பிட முடியாது, துணியை நாளைக்கு போட்டுக்க முடியாது. ஏன்னா அத்தனை துணியை துவைக்கிறது தான் கிடக்கு. ஒழுங்கு மரியாதையா எல்லா வேலையும் நீயே செஞ்சு முடிச்சிரு. இந்த துணியெல்லாம் கொண்டு போய் நல்லா பவுடர் போட்டு புச்சு புச்சுன்னு ஊற வச்சு துவைச்சு காய வச்சு மடிச்சு வச்சிரு. அப்புறம் நீ ஏதோ ஒண்ணு சொன்னியே, ஈரோடு ஸ்பெஷல், அது என்னது?
நல்லாம்பட்டி சிக்கனு.
நல்லா பட்டி சிக்கனு, அது கொஞ்சம் நல்லா வறுத்து வச்சிரு சரியா? நான் வந்து சாப்பிடுறேன். சட்டு புட்டுன்னு போய் எல்லா வேலையும் முடிச்சிரு. இப்படி நின்னு முறைச்சுக்கிட்டு இருக்காத, போ.
ஐயோ, இவ்வளவு எல்லா வேலையும் வாங்கலான்னு பார்த்தா இவ என்னைய வேலை வாங்கிட்டு போறாளே. இதுல வேற இவ துணியை வேற 3 சட்டு இருக்கான், அதை வேற கொண்டு போய் துவைக்கணுமா? ஐயோ சாமி வேணாம், துணியில அழுக்கு போகாது தானா, கடையில விக்குது மீனா, நான் நடந்து போறேன் தானா. ஐயோ, இந்த வயசான காலத்துல இந்த வேலையெல்லாம் நான் செய்ய வேண்டியதா கிடக்கே கடவுளே. எனக்கு இது தேவைதான். ஒழுங்கா எல்லா துணியும் அங்கேயே அவகிட்ட கொடுத்துருந்தா துவைச்சு கொடுத்துருப்பா. அதை விட்டுவிட்டு வீராப்பா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டு இப்போ எல்லா துணியும் நானே துவைக்க வேண்டியதா கிடக்கு. தவளை தான் வாயால கெடுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நான் என் வாயால கெட்டுக்கிட்டேன். இல்லாட்டி இந்த வேலையெல்லாம் அவளே செஞ்சிருப்பா. துணி துவைக்க தண்ணி வேற இல்லை, நான் தான் போய் கொண்டு வரணும் போல இருக்கே. எப்பா என்ன வெயிட் இருக்கு. ஷப்பா, ஒரு வழியா எல்லா துணியும் துவைச்சு முடிச்சாச்சு. இப்ப போய் சோறு ஆக்கணுமா? அவகிட்ட சோறு ஆக்க சொல்லி சொல்லி கடைசியில் இப்ப நானே அதெல்லாம் செய்ய வேண்டியதா கிடக்கே. ஐயோ, இதுங்களும் சதி பண்ணுதுங்களே. இந்த அடுப்பு வேற எரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. புகை வேற கலப்பி விட்டுருச்சு. எல்லாம் என் தலை எழுத்து. இந்த வேலையில இவ செஞ்சிருந்தா எனக்கு இந்த வேலையே இருந்திருக்காதே. இவ என்னத்த வலிக்கு ஊந்து எல்லா வேலையும் நம்ம தலையில கட்டி விட்டாளே பாவி மவ. கை வலிக்க முது வலிக்க துணியை துவைச்சு போட்டுவிட்டு முடியல. இதுல வேற இந்த புகை வேற மூக்குல போய் அடைச்சுக்குது. என் அடுப்பை எரிஞ்சு தொலைய. இந்த அடுப்பு எரிதா இல்லையா? என் வயிறு நல்லா எரியுது.
போடே ஆட்டம் போடே, மாமியார் வேலை செய்ய எனக்கு இப்போ சந்தோஷம் பாரு. போடே ஆட்டம் போடே, மாமியார் வேலை செய்ய எனக்கு இப்போ சந்தோஷம் பாரு. எது எப்படியோ எல்லா வேலையும் நம்ம மாமியாரே செய்ய சொல்லிட்டோம். இப்பதான் மனசார குளு குளுன்னு கிடக்கு. இதை செய்ய அதை செய்யணும் நம்ம உசுரெல்லாம் எடுக்கிறாங்க. அதே வேணும்ட்டே வலிக்கு வீந்து உடம்பு முடியாத மாதிரி நடிச்சு எப்படியும் இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நம்ம மாமியாரே செய்ய வச்சுட்டோம். இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அத்தை வீட்டுல நம்பிட்டாங்க, நம்ம அத்தையும் நம்பிட்டாங்க. ஆக மொத்தத்துல இன்னைக்கு நமக்கு ஃபுல் ரெஸ்ட். எல்லா வேலையும் நம்ம அத்தை தான் செய்ய போறாங்க.
அதை பார்த்துக்கிட்டு நான் வேடிக்கை பார்த்து உட்காந்து சந்தோஷப்பட போறேன். சின்ன பொண்ணு, இருந்தாலும் உன் ஆட்டம் ரொம்ப ஓவரத்தையும் கிடக்கு. ஒழுங்கா உடம்பு முடியாத மாதிரி நடிக்கிற வேலையை பாரு. அதை விட்டுப்புட்டு உன் அத்தை எல்லா வேலையும் செய்யறாங்கன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு கிடந்த அதை வேற யாச்சும் யாராவது பார்த்தாங்க அவ்வளவுதான், உன் கதி அதோ கதிதியா. எம்மா கை வலிக்குதே, எம்மா கால் வலிக்குதே, எம்மா வயிறு பசிக்குதே.
என்ன சின்ன பொண்ணு, ரொம்ப முடியலையே சின்ன பொண்ணு?
ஆமாங்க, கை வலி கால் வலி ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சின்ன பொண்ணு முடியலன்னா சொல்லு, வா ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
அதுல ஒண்ணு வேண்டாங்க. ஆமா, அத்தை துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டாங்களா?
காய போட்டுட்டாங்க சின்ன பொண்ணு. நீ கிளம்பு, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வருவோம்.
இல்லைங்க, அதுல ஒண்ணு வேண்டாம். இப்ப எனக்கு கால் வலி சரியாயிடுச்சு. ஆமா, அத்தை சமைச்சிட்டு இருக்காங்களா?
அம்மா சாப்பாடுலாம் செஞ்சுட்டாங்க, சாப்பிட கூப்பிட்டாங்க.
அப்படியா? அப்படியா, இன்னும் கொஞ்ச நேரத்துல கை வலியும் சரியாயிடும், நீங்க கவலைப்படாதீங்க.
என்ன சொல்ற, எப்படி சரியாகும்?
அதெல்லாம் அப்படிங்க, உங்களுக்கு சொன்னா புரியாது. சரி வாங்க சாப்பிட போவோம், ஒவ்வொரு வேற பச்சிக்குது.
வா போவோம். எட்டி அண்ணன் நல்லா மட்டும் சிக்கனு நல்லா தண்டி சமைச்சிருக்க, சாப்பிட உண்மையிலே நல்லா இருக்கு.
இருக்காத பின்ன, ஒரு வேலையும் செய்யாம உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டா எல்லாம் நல்லா தான் இருக்கும். கஷ்டப்பட்டு இந்த புகையில அடுப்பை ஊதி ஊதி வயிறெல்லாம் எரிஞ்சுதான் மிச்சம்.
சரி சரி, புள்ளைங்களுக்கு சாப்பாடு போடு. எம்மா உங்க கையால சமைச்சு சாப்பிட்டு எம்பிட்டு நாள் ஆச்சு இல்ல? ஆமாண்டி அண்ணா, இனிமேட்டு நீயே சமைச்சிடறேன்.
ஐயோ, ஒரு நாளைக்கு என் உடம்பு தாங்கல, இதுல ஒவ்வொரு நாள் நான் சமைச்சுன்னா அவ்வளோதான். ஒரு நாளைக்கு ஒரே அடியா மேல போயிடுவேன். என்னாலலாம் இனிமேட்டு இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. ஆமா ஏட்டி, இப்ப நீ நல்லா தானே நடந்து வந்த? கை கால்லாம் உனக்கு நல்லா தானே கிடக்கு, வலி எடுக்குதுன்னு சொன்ன?
அத்தை அது வந்து இப்போ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்ததுல கொஞ்சம் பரவாயில்ல அத்தை உடம்பு.
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே.
அதுக்கு நான் என்னத்த செய்ய முடியும்? நீங்க நம்பணுன்றதுக்காண்டி நான் என்ன நம்பியார் மாதிரி நடிக்க முடியும்?
ரொம்ப தண்ணி கொழுப்பு. இங்க பாருடா சின்ராசே, அவளுக்கு உடம்பு முடியலனா உடனே ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் என்ன ஏதுன்னு பார்த்து இன்னைக்கு ராத்திரிக்குள்ள அவ உடம்ப சரி பண்ற வழியை பாரு. நாளையில இருந்து அவதான் எல்லா வேலையும் பார்க்கணும். என்னால எந்த வேலையும் பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஒரு நாளைக்கு இந்த கூத்தா? தினம் அந்த புள்ள எவ்வளவு வேலை செய்யுது, அப்ப அதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அதை நினைச்சு பாத்தியாட்டி?
போதும் போதும், ரொம்ப ஓவரா சப்போர்ட் பண்ணாதீங்க, வாயை பொத்திக்கிட்டு சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. உங்க அம்மா ரொம்ப நாள் கழிச்சு சமைச்சிருக்கா, அதுவும் ஏதோ நல்லா மட்டும் சிக்கனா நல்லா தான் இருக்கு, நல்லா ஊத்தி சாப்பிடுங்க. ஏமா மருமவில நல்லா சாப்பிடுமா, எலும்பு எடுத்து காட்டி, அப்பதான் உன் உடம்புக்கு வலு வரும்.
ஆமா, இந்த மனுஷனை தான் கடிக்கணும்.
சரிங்க அங்கிள்.
இனிமேட்டு உன் அம்மா இதை செய்ய அதை செய்யுது எப்போ வாயை திறந்து செய்ய சொல்லவே மாட்டா. ஏன்னா இன்னைக்கு அவ அவ்வளவு வேலை செஞ்சிருக்கா.